திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கண்டித்தெருவை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் சுரேஷ். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு இவரது மனைவியை அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்ததாக பெறப்பட்ட புகாரின் பேரில் காவல்துறையினர் இவரை கைது செய்தனர். இவ்வழக்கின் புலன் விசாரணை முடிக்கப்பட்டு சுரேஷ் மீது குற்றப்பத்திரிகையை புலன் விசாரணை அதிகாரி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். தொடர்ந்து இவ்வழக்கானது திருச்சி நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதனை விசாரித்த நீதிபதி சுரேஷுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 11,500 ரூபாய் அபராதமும் பாதிக்கப்பட்ட அவரது மனைவிக்கு 50,000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். தென்காசி மாவட்டம் கடையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் குமாரவேலு உச்சிமா காளி தம்பதியினர். இவர்களுக்கு 7 வயதில் பழனி சக்திகுமரன், 6 வயதில் இந்திரவேல் மற்றும் 3 வயதில் பிரவீன் ராஜா என 3 குழந்தைகள் உள்ள நிலையில் உச்சிமா காளி கடந்த சில நாட்களாக கடன் தொல்லையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மகளிர் சுய உதவிக்குழு மூலம் 3 லட்சம் கடன் பெற்றதாக கூறப்படும் நிலையில் வார கடன் ரூபாய் 2700 கட்ட முடியாத காரணத்தினால் கடுமையான மன வருத்தத்தில் இருந்த உச்சிமா காளி தனது வீட்டின் அருகே இருந்த அரளி விதையை அரைத்து தனது 3 குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு தானும் சாப்பிட்டு உள்ளார். இதனை கண்ட அருகாமையில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அருகாமையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து உள்ளனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக உச்சிமாகாளியும் பிரவீன் ராஜாவும் தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி பிரவீன் ராஜா உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஒன்றியத்தில் கடந்த ஆண்டு பருவம் தவறி பெய்த கனமழையால் குறுவை அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா தாளடி நெற்பயிர்கள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி விவசாயிகள் பெரும் பொருளாதார இழப்புக்கு தள்ளப்பட்டு உள்ளனர். இந்நிலையில் 2023, 2024 ஆண்டுக்கான பயிர் காப்பீடு தொகையை வழங்க வலியுறுத்தி பயிர் காப்பீடு திட்டத்தை அரசே ஏற்று நடத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரியமங்கலம், விக்கிரவாடியம், குருவாடி உள்ளிட்ட 20 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கோட்டூர் வேளாண் உதவி இயக்குநர் அலுவலகம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் சாலை மறியல் போராட்டத்தால் மன்னார்குடியில் இருந்து வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, திருச்சி, தஞ்சாவூர் செல்லும் சாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து விவசாயிகளுக்கும் பயிர் காப்பீடு தொகை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் தமிழக அரசின் நான் முதல்வன் உயர்வுக்கு படி திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மேல்நிலை படிப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி பெறும் ஆலோசனைகள் மற்றும் கல்விக் கடன் உள்ளிட்ட அரசின் திட்டங்களை எப்படி பெறுவது என விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பன், சார் ஆட்சியர் ரஷ்மி ராணி மற்றும் உதவி ஆட்சியர் ஆகாஷ், வட்டாட்சியர் சிவகுமார், சேத்தியாதோப்பு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரூபன் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த சித்தேரிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த ராஜா மற்றும் ராமலிங்கம் ஆகிய இருவரும் அதிக மது போதையில் விருதாச்சலம் BSNL தொலைபேசி அலுவலகம் முன்பு ரகளையில் ஈடுபட்டு உள்ளனர். அதனைத் தொடர்ந்து தங்களது சொந்த ஊருக்கு சென்ற இருவரும் சித்தேரிக்குப்பம் கிராமத்தில் வசிக்கும் கிருஷ்ணகுமார் என்பவரை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த கிருஷ்ணகுமார் விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனை தட்டி கேட்க சென்ற இளையராஜா மற்றும் மகேஷ் ஆகிய இரண்டு இளைஞர்களையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து கிருஷ்ணகுமார், இளையராஜா, மகேஷ் ஆகிய மூவரும் மங்களம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் மது போதையில் தாக்குதலில் ஈடுபட்ட ராஜா ராமலிங்கம் என்பவரை கைது செய்யாமல் மெத்தனம் காட்டி வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறை தினங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி பலரும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்தும் விதமாக அண்ணா சாலை, ஏரி சாலை, பாம்பார்புரம் சாலை, அப்சர்வேட்டரி பிரதான சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு காவல் அதிகாரிகளுடன் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவது குறித்து ஆலோசனையும் மேற்கொண்டார். அப்போது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் வாகனங்களை நிறுத்த அறிவுறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் இடையே ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கொடைக்கானல் காவல்துறை கண்காணிப்பாளர் மதுமதி உடனிருந்தார். திருவள்ளூர் மாவட்டம் அழஞ்சிவாக்கம் ஊராட்சியில் SRM மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, ஐ மேட்டிக் ஆப்டிக் மற்றும் ECI Arputhanathar தேவாலயம் இணைந்து நடத்தும் இலவச கண் மற்றும் பல் பரிசோதனை முகாம் ஊராட்சியில் உள்ள ECI Arputhanathar தேவாலயத்தில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமை இயக்குநர் எட்வர்ட் மார்டின், பொருளாளர் ஜெரோமியா ஜெய்சிங் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கிராம மக்களுக்கு பல் சுத்தம் செய்தல், சொத்தப்பல் நீக்குதல் மற்றும் கண் சம்பந்தமான பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்பட்டு மூக்கு கண்ணாடி மற்றும் கண் சொட்டு மருந்துகள் வழங்கப்பட்டது.
சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் முஜ்பீர் ரஹ்மான் மற்றும் உறுப்பினர்கள் நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச் செயலாளர் முஜ்பீர் ரஹ்மான், தவ்ஹீத் ஜமாத் தொடர்ந்து இடஒதுக்கீடு உயர்த்தி வழங்க கோரி கோரிக்கை வைத்து வருவதாகவும், அதன்படி இஸ்லாமிய மக்களுக்கு உள்ள 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்க கோரிக்கை வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இன்றைய தினம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் முக்கிய நிர்வாகிகள் தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்தோம். நாடாளுமன்றத்தில் வக்போர்டு திருத்த சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்ததற்காக முதலில் நாங்கள் தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். வரக்கூடிய நாடாளுமன்ற உரையின் பொழுதும் இந்த வக்போர்டு திருத்த சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கோரிக்கையாக வைத்து கொண்டோம். மேலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நீண்ட காலமாக இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க சொல்லி தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் 3.5% இடஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும் என தமிழக முதல்வருக்கு எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் நாங்கள் வைத்து வருகிறோம். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நாங்கள் பேரணியை நடத்தியிருக்கின்றோம். அந்த பூரண மதுவிலக்கை தமிழக அரசு மெல்ல மெல்ல தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதையும் தமிழக முதல்வருக்கு நாங்கள் கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம்.
கோவை மாவட்டம் வனக்கல்லூரியில் 27வது மாநில அளவிலான வனத்துறை விளையாட்டுப் போட்டிகள் 2 நாட்கள் நடைபெறுகிறது. இதனை வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாஞ்சோலை விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்கின்ற பட்சத்தில் அரசு நிலைப்பாட்டை தெரிவித்து விட்டதாகவும், நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருப்பதால் அதனை பற்றி பேசவில்லை என்றும் தெரிவித்தார்.
யானை வழித்தடங்களில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யானை வழித்தடங்கள் எங்கே இருக்குன்னு கண்டறிஞ்சு அதே சமயத்தில் அங்கே இருக்கிற மக்களுக்கோ, நீங்கள் சொல்கிறீங்கல்ல பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது, நம்ம மக்கள் குடியிருப்புகள் இருக்குது, எல்லாமே இருக்குது, அது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் தானே வெளியிட முடியும். ஏன்னா இப்போ நிறைய வருங்காலங்களில் யானை வழித்தடங்களில் ஏற்கனவே இருந்த ஒரு யானை வழித்தடங்களில் இம்பேக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் வந்து ஏதாச்சும் குடியிருப்புகள் வந்திருக்கலாம், அது உடனே யானை வழித்தடம் வேறு மாதிரி ஒரு அடுத்து வேற ஒரு திசையை மாற்றி போயிருக்கலாம். ஆனால் இதெல்லாத்தையும் கரெக்டாக ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஒரே அடியாக சாதாரணமாக சொல்லிட முடியாது. அதுக்கு வந்து ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் வரும் வந்துடும்.
ஒரு டென்டேட்டிவா எப்போ சார் அது ஃபைனல் ஆகும்?
நான் தான் சட்டசபையிலே பேசினேனே அதை பற்றி.
இல்லை
நான் வந்து யானை வழித்தடங்களுக்கான ஒரு ஆய்வு, சிறப்பான ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு வனத்துறை உயர் அதிகாரிகளோட தலைமையில். அது கண்டிப்பாக நான் வெளியே விடுவோம்.
இல்லை சார், இப்போ.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில துணைத் தலைவரும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான நவாஸ் கனி வக்பு வாரிய புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் சிறுபான்மை நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தானை சந்தித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி தன் மீது நம்பிக்கை வைத்து வக்பு வாரிய தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும், வக்பு வாரியம் பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வளர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உறுப்பினர்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சென்னை திருவொற்றியூர் விரைவு சாலையில் தனியார் கட்டுமான நிறுவனத்தின் சார்பில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அங்கு போதையில் வந்த 6 பேர் கொண்ட கும்பல் அங்கு கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வரும் சுரேஷ்குமார் என்பவரிடம் மிரட்டி பணம் கேட்டு உள்ளனர். இதுகுறித்து சுரேஷ்குமார் திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து கார்த்திக், விஜயகுமார், ராஜா, சபீர் அகமது, லோகேஷ் விஜயகுமார் ஆகிய 6 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையில் இருந்து கடந்த 15ஆம் தேதி மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் உள்ள 1,05,002 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு முதல் போக பாசன வசதிக்காக வைகை அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. வைகை அணையில் இருந்து பாசன கால்வாய் பகுதிகளுக்கு 1130 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டு வந்த நிலையில் தற்போது அணையிலிருந்து 2099 கன அடி நீர் அதிகமாக திறக்கப்பட்டு வருகிறது. அணையிலிருந்து அதிகமான நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் கரையை கடக்கவோ அதில் இறங்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் 6.20 கோடி மதிப்பீட்டில் பெரியார் நினைவு சமத்துவபுரம் மற்றும் 5.60 மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய பேருந்து நிலையம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஒரு காலத்தில் பின்தங்கிய பகுதியாக இருந்த திருச்சுழி இன்றைக்கு மிக வேகமாக முன்னேற்றம் அடைந்து வருகிறது என்றும், சாலைகளே இல்லாத பகுதிகள் தற்போது மாநில நெடுஞ்சாலைகளாக, மாவட்ட நெடுஞ்சாலைகளாக தரம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும், திருச்சுழி எல்லா வகையிலும் முன்னேறக்கூடிய பகுதியாக இருப்பதற்கு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் நாம் முன்வைக்கும் அத்தனை கோரிக்கைகளுக்கும் அனுமதி அளித்து உதவி வருகிறார் என்றும் தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மற்றும் தெள்ளாறு ஒன்றியங்களில் தார் சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தெள்ளாறு ஒன்றிய குழு தலைவர் கமலாட்சி இளங்கோவன், தெள்ளாறு ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்த், தெள்ளாறு ஒன்றிய குழு உறுப்பினர் சுகந்தினி கோபிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த காவனூர் கிராமத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன், இளமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த அன்பரசன், புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ், ஆண்டிமடம் பகுதியைச் சேர்ந்த மதியழகன் ஆகிய நால்வரும் சேர்ந்து 600 செம்மறி ஆடுகள், பள்ளி ஆடுகளை வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் காவனூர் பகுதியில் உள்ள ராம் என்பவரின் வயலில் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விடப்பட்டு இரவில் பட்டியில் அடைத்து வைத்து உள்ளனர். இந்நிலையில் நள்ளிரவில் வந்த அடையாளம் தெரியாத 4 நபர்கள் ஆடுகளை பாதுகாத்துக் கொண்டிருந்த ராமச்சந்திரனை கை கால்களை கட்டி போட்டு கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பட்டியல் அடைக்கப்பட்டிருந்த 15 ஆடுகளை டாடா ஏஸ் வாகனத்தின் மூலம் திருடி சென்றுள்ளனர். மேலும் ராமச்சந்திரன் வைத்திருந்த செல்போன், 3000 ரூபாய் ரொக்க பணத்தையும் திருடி சென்று உள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட ஆட்டின் உரிமையாளர்கள் கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல்துறையினர் ஆடுகளை திருடிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
நான் அம்பரசங்கிற பையன், எம்ஜி ராமச்சந்திரங்கிறவர் 3 பேரும் கூட்டணியாக கடை போடுவோம். ஊர் ஊராக கேட்குறவங்களுக்கு கொண்டு போடுவோம் சார். இதுமாரி போட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள நேற்று வந்து காவனூரில் கடை கட்டியிருந்தோம். நாங்கள் 2 பேர் வந்து சாப்பிட அவரை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டு வர்றதுக்குள்ளே அவர் ஒரு ஆளாக மூஞ்சில் துணியை போட்டு மூடிட்டு டாடா ஏசியில் வந்து 4 பல்லேடு 11 செம்பிளி ஆடு மொத்தம் 15 ஆடு ஏற்றிட்டு போயிட்டாங்க சார். ரொம்ப வேதனையாக இருக்குது. அவரை அடித்து போட்டு வேற போயிட்டாங்க சார். அவங்க உயிர் போயிருந்தால் என்ன சார் ஆகிறது? எங்களுக்கு ரொம்ப மனசு இதாக இருக்குது சார். எப்படியாச்சும் பார்த்து உதவி செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே காந்திநகர் பகுதியில் புதிதாக கழிவுநீர் கால்வாய் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கழிவுநீர் கால்வாய் கட்டும் பணிகள் சரிவர நடைபெறாமல் மந்த கதியில் நடைபெற்று வருவதால் கழிவுநீர் முழுவதும் ஒரே இடத்தில் தேங்கி காணப்படுகிறது. பல நாட்களாக ஒரே இடத்தில் கழிவுநீர் தேங்கி காணப்படுவதால் காந்திநகர் பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அப்பகுதியில் சுகாதார கேடு ஏற்படுவதோடு கழிவு நீரில் கொசுக்கள், ஈக்கள் உற்பத்தியாகி அப்பகுதி மக்களுக்கு டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே தேங்கியுள்ள கழிவுநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்வதோடு கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒன்றிய அரசின் கொள்கை முடிவை அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்றும் இது ஏற்கத்தக்க நிகழ்வு அல்ல. பாஜக இந்திய ஜனநாயக அமைப்பை மாற்றி அளிக்கும் நோக்கில் இந்த முடிவை அறிவித்துள்ளது என்றும் இந்தியாவில் அதிபர் ஆட்சி முறையை கொண்டுவர தொடர்ந்து திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையை அமல்படுத்துவோம் என்று நேற்றைய தினம் ஒன்றிய அமைச்சரவை முடிவு செய்திருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் ஏற்கத்தக்கதாக இல்லை. ஏனெனில் இந்தியாவுடைய ஜனநாயக அமைப்பை மாற்றி அமைக்கும் நோக்கோடு ஒன்றிய அரசு முடிவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்களில் ஒன்றாகத்தான் இதை பார்க்கின்றோம். இந்தியாவை அதிபர் பாணி ஆட்சி முறையை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு முன்முயற்சியாகவும் இதை நாங்கள் கருதுகின்றோம். இப்போது இந்த முடிவை எடுப்பவர்கள் அடுத்ததாக இந்தியாவுடைய பன்மைத்தன்மையை, கூட்டாட்சி தன்மையை சீர்குலைக்கும் வகையில் மாநில அரசுகளுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய அனைத்து முடிவுகளையும் எடுப்பார்கள் என்பதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். இதனை இவர்கள் அமல்படுத்திய பிறகு அடுத்ததாக மாநில சட்டமன்றங்களுடைய உரிமைகளின் மீது கை வைக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதாவது தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில சட்டமன்றங்கள் எல்லாம் அதனுடைய அதிகாரத்தை குறைத்து ஒரு மாநகராட்சி லெவலுக்கு அவற்றை தரம் இறக்கக்கூடிய வேலைகளை செய்வார்கள். மாநில முதலமைச்சருடைய அதிகாரத்தை ஒரு மாநகராட்சி மேயருக்கான அதிகாரமாக குறைப்பார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அதிகாரத்தை எல்லாம் ஒரு மாநகராட்சி உறுப்பினர்களுடைய அதிகாரத்துக்கு தரம் இறக்குவார்கள் என்ற அச்ச நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது.
தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே ஊட்டுமலை காவிரி கரையோரங்களில் பனை விதை நடும் பணிகளை ஊக்குவிக்கும் வகையிலும் பனை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க தமிழ்நாடு அரசு வழிகாட்டுதலின்படி 1 கோடி பனை விதைகள் நடும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 25,000 பனை விதைகள் நடும் பணியினை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சேலம் கோட்டம் சார்பில் நிர்வாக இயக்குநர் குணசேகரன் தொடங்கி வைத்தார். தமிழர்களின் வாழ்வியலோடு நெருங்கிய தொடர்புடைய மரத்தின் முக்கியத்துவம் குறித்தும் வருங்கால தலைமுறையினருக்கு பனை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் மக்களுக்கும் சமூக வாழ்வியலுக்கும் பனையின் பயன்களை பற்றிய துண்டு பிரசுரமும் வழங்கினார்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே கூத்தப்பாடி பகுதியில் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தின் சார்பில் குடிநீர் குழாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் கூத்தப்பாடி பகுதியில் ஒரு சில தெருக்களில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதில்லை என அப்பகுதி ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் புகழேந்தியிடம் பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்துள்ளனர். அப்போது மது போதையில் அங்கு வந்த பாமக நிர்வாகி எல்லப்பன் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் புகழேந்தி இடையே தகராறு செய்துள்ளார். கடும் வாக்குவாதத்திற்கு இடையே எல்லப்பன் தனது வீட்டில் இருந்து 5 அடி நீளம் கொண்ட பட்டாக்கத்தியை எடுத்துக்கொண்டு மிரட்டி கொலை செய்ய முயற்சி செய்யும் வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இதுகுறித்து ஒகேனக்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினரை பட்டாக்கத்தி காண்பித்து முரட்டிய பாமக நிர்வாகியின் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள தலைமை செயலகம் அருகே சாலையோரத்தில் 5க்கும் மேற்பட்ட கடைகள் கடந்த 7 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வருகிறது. இதனிடையே நகராட்சிக்கு சொந்தமான சாலையோரத்தை ஆக்கிரமித்து கடைகள் கட்டப்பட்டதாக நகராட்சிக்கு புகார் சென்ற நிலையில் இன்று நகராட்சி அதிகாரிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கடைகளை JCB இயந்திரம் கொண்டு இடிக்க தொடங்கினர். அப்போது கடையின் உரிமையாளர்கள் கடையை விட்டு வெளியே வராமல் நகராட்சி ஊழியர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களை வெளியேற்றி கடையை இடித்து தள்ளினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.